அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல தினம்தோறும் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மந்திர தந்திர பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளியில் சொல்ல முடியாத வேதனைகள், இக்கட்டான சூழ்நிலைகள், வாழ்க்கையில் வரவே கூடாத கஷ்டங்கள், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, இவ்வளோ சோதனைகள் வருது, இந்த மனநிலையில் இருக்கிறீர்களா? இந்த ஒரு தாந்திரீக பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. மிக மிக எளிமையான ஒரு தாந்திரீக பரிகாரம் தான். உங்களில் நிறைய பேருக்கு இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே கூட இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம், இதில் என்னால் வெளியில் சொல்ல முடியாத ஒரு பிரச்சனையை மனசுக்குள்ளேயே வச்சுருக்கேங்க, அது தீரவும் மாட்டேங்குது, அதை தீர்க்கவும் முடியல அப்படிங்கிறதா இருக்கலாம். இல்லை இக்கட்டான சூழ்நிலை எனக்கு உதவி செய்ய இந்த உலகத்தில் ஒருத்தருமே இல்லை, என்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் நானே ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கேன் அப்படின்னு மனநிலையில் இருக்கக்கூடிய பெண்களாகவோ ஆண்களாகவோ நீங்கள் இருக்கலாம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த இரண்டு மரமும் இணைந்திருக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்தாலே போதும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும் அப்படின்னு. முன்னாடிலாம் வேம்பும் அரசும், ஆலமும் அரசும், வேம்பும் ஆலமும், இதுல எந்த மரங்களாவது இணைந்து இருந்தது அப்படின்னாலே அந்த இடத்துல தெய்வ சக்தி இருக்குன்னு உடனடியாக ஒரு பிள்ளையார் வச்சிருவாங்க. பிள்ளையார் வச்சு அந்த பிள்ளையார் வழிபட்டோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் உண்டாகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும்னு நம்மளுடைய பாட்டி தாத்தா, பாட்டி தாத்தாவுடைய அம்மா அப்பாலாம் நம்ம கிட்ட நம்ம வீட்டுல பேசுறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப நிறைய இடங்கள்ல பிள்ளையார் கோவில் இருக்கு, ஆனா பிள்ளையார் கோவில்ல மரமே இல்லை. மரம் இருக்கிற, அதாவது எங்கெல்லாம் குன்றிருக்கும் இடத்தில் குமரன் வீற்றிருப்பாரோ அதை போல எந்த இடத்திலெல்லாம் ஆலமரமோ அரச மரமோ வேம்போ இருக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் விநாயகப் பெருமான் வீற்றிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கோயில்கள் அப்படிங்கிறதுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்படி டைல்ஸ் போட்டு மாடலர் கிச்சனோட அமைக்கிறோமோ அது மாதிரி கோயிலையும் நம்ம இஷ்டம் போல தான் எல்லாருமே அமைச்சிட்டாங்க. கோயிலையும் நல்லா டைல்ஸு, அது மாதிரி அழகழகா கலை நயம் உள்ள விளக்குகள், இது மாதிரிலாம் இருந்தால் தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி வடிவமைச்சிட்டாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இந்த ரெண்டு மரமும் இணைந்திருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய விநாயகரை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பாருங்களேன், உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகள் உங்களுக்கு அவ்வளோ அழகாக உங்களுக்கு அதை காட்டி கொடுக்கும். இந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணு, இந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணுன்னு சொல்லி உங்களுடைய எண்ணங்களும் நேர்மறை ஆற்றல் சக்தியும் உங்களுக்கு அதிகரிக்கிறத உங்களால் உணர முடியும், கண்டிப்பாக உணர முடியும். நான் இருக்கிற ஊரில் எனக்கு அதை மாதிரி வசதிகள் இல்லைங்க, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலே இல்லை அப்படிங்கிறவங்க வேப்ப இலை, அரச இலை, ஆலம் விழுது, இந்த மூணுல ஏதாவது ரெண்டு கிடைச்சா போதும். மூணுமே கிடைச்சா சந்தோஷம். இல்லைங்க அப்படிங்கிறவங்க இந்த மூணுல ஏதாவது ரெண்டு கிடைச்சா போதுங்க. அதை வாங்கிட்டு வந்து அதை எடுத்துட்டு வந்து அதை எடுத்துட்டு வந்து உங்க வீட்டில் ஒரு தட்டில் அதை வச்சு அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு தொடர்ந்து தீபம் ஏற்றுங்க. அந்த இலை காஞ்சாலும் பரவாயில்ல, தப்பே கிடையாது. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தீபம் ஏற்றுங்க. இது ஒரு முறை. இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இலையை எடுத்துட்டு வந்து ஒரு மஞ்சள் நீரை துணியில கட்டி உங்க தலையணை கடியில வச்சுக்கணும். நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்து உங்க தலையை சுத்தி கொண்டு போய் அதை ஓடும் நீர்ல போட்டுறணும். ஏன்னா இந்த விருட்சங்களுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய சக்தியும், நம்ம பிரச்சனைகளை நாமளே எப்படி தீர்த்துக்கிறது அப்படிங்கிற எண்ணங்களை நமக்கு கொடுக்கக்கூடிய சக்தியும் இந்த விருட்சங்களுக்கு இருக்கு. அதனாலதான் முன்னாடியெல்லாம் எல்லா கோயில்லையும் ஸ்தல விருட்சம் கண்டிப்பா இருக்கும். இப்பவும் எல்லா கோயிலையும் இருக்கான சில கோவில்கள்ல இருக்காது. ஆகம விதிப்படி கட்டாத கோயில்கள்லாம் ஸ்தல விருட்சம் இருக்காது. ஸ்தல விருட்சம் இருக்கக்கூடிய கோயில்ல நீங்க மூலவருக்கு எந்த அளவுக்கு நீங்க வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது மாதிரி ஸ்தலத்துக்கிட்ட போய் அந்த ஸ்தல விருட்சம் அந்த மரம் இருக்கக்கூடிய இடத்துலையும் போய் வேண்டி பாருங்களேன், உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்துக்கு இந்த இலைகளை வச்சு தீபம் போடுங்க. இல்லை இந்த இலைகளை உங்க தலையணை கடியில வச்சு பாருங்க. உங்க மனக்குழப்பம் எல்லாம் தீரும். உங்களுடைய வேதனைகள் எல்லாம் நிச்சயமா தீருங்க. உங்களுக்கு இப்ப நான் சொன்ன இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கண்டிப்பா வாட்ஸ்அப்ல கேளுங்க. நிச்சயமா எனது ஒரு நல்ல ஒரு சூட்சம பரிகாரம். ஜோதிட ரீதியாகவும் இந்த பரிகாரங்கள் சொல்லப்படும், மாந்திரிக ரீதியாகவும் இந்த பரிகாரத்தை வந்து செய்வாங்க. அதனால இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்யுங்க. இதுல என்ன டவுட் வந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இந்த பதிவுக்கு கீழே நீங்க வந்து கமெண்ட் பண்ண வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமகங்கிற மந்திரத்தை டைப் பண்ணுங்க. கணபதியின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமா நல்லது நடக்கும். எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.